நீ எந்த கடனை வேணாலும் அடைக்காமல் இருக்கலாம், நீ வாங்கின பணம் கடனை கூட அடைக்காமல் இருக்கலாம், ஆனால் பித்ருக்களுக்குரிய கடனை செய்து தான் ஆக வேண்டும்னு சொல்கிறார்.
ம். பித்ருக்கடன் செய்து ஆக வேண்டும். ம் ம்
சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இதனால என்ன பாதிப்பு வரும்னா உன்னுடைய தலைமுறை பாதிக்கப்படும் சொல்கிறார்.
ம் ம்
இது பெரியவர் இவ்வளோ கடினமாக எப்பயும் எந்த இடத்துலையும் சொன்னதில்லை.
ம் ம்
ஆனால் இந்த பித்ரு கடனை சொல்லும் பொழுது ரொம்ப தெளிவாக அதை பற்றி உங்கள் கருத்து ஐயா.
நார்மலாக வந்து பித்ருஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். இப்போ ஐந்தாம் பாவம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா லக்னம் அப்படின்றது தான் ஜாதகர். ஜாதகர் அப்படி லக்னம், ஜாதகரின் ஒன்பதாம் பாவம் அப்படின்னும் போது அப்பா. ஒன்பதில் ஒன்றா போட்டுட்டு அங்கேருந்து என்னங்கன்னா ஒன்பதுடைய ஒன்பது, அதாவது தாத்தா அஞ்சாம் பாவம் வந்துடும்.
ஓ.
மறுபடியும் ஐந்தாம் பாவத்துலேருந்து மறுபடியும் கணக்கு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐந்தோட ஒன்பது எடுத்தால் மறுபடியும் ஜாதகர் வந்துடும், தாத்தாவுடைய அப்பா ஜாதகர். இதுதான் உண்மை. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு தர்ப்பணம்ன்றது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.